ஹாய் நண்பர்களே, ஒரு நாள் நம்ம விநாயகர் பூலோகத்துல மனிதர்கள் பிரச்சனையை தீர்க்க வர்றாரு. ராத்திரி ஆயிடுச்சு. சரி, நாளைக்கு போலான்னு ஒரு காட்டுல ரெஸ்ட் எடுக்க நினைக்கிறாங்க. விநாயகர் தூங்கலான்னு நினைக்கிறப்போ மூசிகர், சுவாமி எனக்கு தூக்கம் வரல, ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கன்னு கேட்டுச்சு. மூசிகர், சுவாமி ப்ளீஸ் ஏதாவது கதை சொல்லுங்க, இல்லனா ரொம்ப போர் அடிக்கும். அவ்வளவுதான். விநாயகர் ஆரம்பிச்சார். உனக்கு கதை வேணுமா? இத கேட்டுக்கோ, பயங்கரமான ஒரு பேய் கதை என்று சொல்லி நடு நடுங்க வைக்கும் ஒரு முழு கதையை சொன்னார் விநாயகர். இந்த காட்டுல ஒரு பேய் இருந்துச்சாம். அது கதைய முடிச்ச வேகத்துல விநாயகர், இந்த கதை நடந்தது நம்ம படுத்திருக்கிற இந்த காட்டுல தான் என்று சொல்லி உடனே தூங்கிட்டார். மூசிகர் வயித்துல புளிய கரைச்ச மாதிரி ஆயிடுச்சு. பயத்துல தூக்கம் வராத மூசிகருக்கு தாகம் அதிகமாச்சு. பக்கத்துல இருந்த ஓடைக்கு போனான். அப்போதான் விநாயகர் சொன்ன கதையில நடந்த அதே விஷயங்கள் எல்லாம் நிஜமாவே மூசிகர் பின்னாடி நடக்க ஆரம்பிச்சது. மூசிகர், ஐயோ சுவாமி சொன்ன மாதிரி யாரு அது பின்னாடி? கதையில சொன்ன மாதிரி அதே சத்தம். பயந்து மூசிகர் கத்துன சத்தத்துல விநாயகர் விழிச்சார். இந்த காட்டுல ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்குன்னு புரிஞ்சிட்டார். உடனே அந்த பேயை பிடிக்க ஒரு பிளான் போட்டார் விநாயகர். மூசிகார், இந்த காட்டுல பேய் இருந்தா அந்த மரத்துல இருக்கிற பழங்கள் இப்பவே கீழே விழணும். அவ்வளவுதான். விநாயகர் சொன்னதும் பழங்களும் கீழே தடதடன்னு விழுந்தது. இப்படிதான் விநாயகர் அந்த அமானுஷ்ய சக்தியை வெளிக்கொண்டு வந்து தன் புத்திசாலித்தனத்தால ஒரு பாடம் புகட்டினார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா கமெண்ட்ல ஓம் கணபதி என்று போடுங்க.